ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா லட்சஸ் பீஸுக்கு தான் வந்திருக்கேன் வீடியோக்கு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், கொலுவை பார்க்க போகலாம். வாங்க உள்ள போகலாம். அதான் கொலு. பெருமாள், கிருஷ்ணன், பிள்ளையார், ஆஞ்சநேயரும். இதை எங்கே பார்க்கலான்னா மத்திய கைலாஷில் பார்க்கலாம். மத்திய கைலாஷ் கோவிலில் இவங்க ரெண்டு பேருக்குன்னு ஒரு தனி சன்னதியே இருக்குது. அடுத்து சரஸ்வதி, துர்கா, அப்புறம் லக்ஷ்மி. துர்கா எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். அடுத்து பார்க்கலாம், நிறைய பாருங்க இதுக்கு. சிவனு, அப்புறம் நந்தி, முருகன், வள்ளி தெய்வானை, பிள்ளையாருக்கு பேர் வைக்கிறது, அப்புறம் நிறையா இருக்கு. இன்னும் அந்த பக்கம்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அப்படியே வரிசையாக காட்டலான்னு அப்படியே வரிசையாக போயிட்டீங்க. முன்னாடி லட்சுமி இருந்தாங்க, இப்போ சரஸ்வதி மாற்றிருக்கோம். சபரிமலை செட்டு. பாருங்க. அப்புறம் இந்த சின்ன கோழி செட்டுனால பெரியம்மாவுக்கு பிடிக்கும், அதை வச்சுருக்காங்க பாருங்க. சின்ன மினி மினி கோழி செட்டு. அடுத்த லைன் பார்ப்போம். லாஸ்ட்டாக இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வெளியே இருந்து கட்டுறேன். கார் குத்துறது, கிரகப்பிரவேசம் நிறையா இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் ரீசெண்டாக வாங்கினோம். விவசாயம் சைட்லாம் நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் இருக்குது பாருங்கள். இவ்வளோ. அடுத்த லைனுக்கு போகலாம். ஸ்டெப்ஸ் இல்லைன்னு இதுவாகவே போய் பண்ணியிருக்காங்க. இந்த பழத்துக்காக சண்டை போடுறது, அந்த சுட்ட பழம் வேணுமா, பழனி மலை, முருகன் பிறக்கிறது நிறைய இருக்கு. அப்புறம் எனக்கு பிடிச்ச செட்டு பின்னாடி இருக்கு பாருங்க, மோட்டர் பல்லு செட்டு. அதை ஃபுல்லாக நான் வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்ப்பீங்க. மறக்காமல் லைக்கும் பண்ணிடுங்க ப்ளீஸ். கேரம் போர்டு அதெல்லாம் விளையாடுறாங்க. அப்புறம் கடை வச்சுருக்காங்க, நிறைய கடை வச்சுருக்காங்க. இங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா car, train, aeroplane, jeep, house boat. அப்புறம் அங்கே பாருங்க குரங்கு.
இது பார்த்தீங்கன்னா பார்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. டைகர், ஜீப்பு. அங்கே பாருங்க ஜூ, வண்டலூர் ஜூ. அதை பற்றி அவங்க ஒரு வீடியோ போட்டிருக்கோம் பாருங்க. இது வந்து பார்க்கு. இது வந்து கிரிக்கெட். கிரிக்கெட்டுக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும். முக்கியமாக என்னோட அப்பாவுக்கும் பெரியப்பாவுக்குமே நல்லா பிடிக்கும். அப்புறம் குரங்க. கெட்டதே பேச மாட்டேன், கெட்டதையே பார்க்க மாட்டேன், கெட்டதையே கேட்க மாட்டேன். அது அப்புறம் இதை மறந்துட்டேன் பாருங்க, இங்கெல்லாம் இருக்கு. எல்லாம் காமிச்சேன்னு நினைக்கிறேன். பாருங்க, நிறைய வேலை செய்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வெளியே ஆளில் கொஞ்சோண்டு வச்சுருக்காங்க. வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமா பார்ப்போம். பாய்.